இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக சாட்டையை சுழற்றும் மோடி, இனிமேதான் தரமான சம்பவம் இருக்குது என்று சொல்லிட்டு சட்ட வல்லுநர்களும் அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. மோடி அவர்கள் திடீரென உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக சாட்டையை சுழற்ற வேண்டிய காரணம் என்ன? நம்ம நாட்டில் நீதி, அரசு, நிர்வாகம் இது மூன்றும் சுமூகமாக தான் போயிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு திடீர்னு நீதிமன்றமும் பாராளுமன்றமும் மோதி கொள்ளுகின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. ஏன் அந்த சூழ்நிலை ஏற்பட்டது? உச்ச நீதிமன்றத்தை துணை குடியரசுத் தலைவர் கடுமையாக விமர்சனம் பண்ணி இருக்கின்றார். குறிப்பாக நீதியரசர்கள் தொடர்பாக ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சிருக்கிறார். உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக மோடி சாட்டையை சுழற்றுகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் வைத்த விமர்சனத்தை அடிப்படையாக வைத்துத்தான். நேரடியாக மோடி அவர்கள் கருத்து தெரிவிக்கவில்லை என்றாலும் துணை குடியரசுத் தலைவர் மூலமாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால ஏப்பா துணை குடியரசுத் தலைவர் மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்காரு, ஆனா மோடி எதுவுமே தெரிவிக்கல. ஆனா மோடி தான் உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக சாட்டையை சுழற்றுகின்றார், இனிமேதான் தரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்றீங்க, அதெல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மோடியினுடைய பெயரால தான், இல்லைனா மோடி அனுமதியினால தான் ஜெகதீஷ் தங்கர் அவர்களால் இப்படி பேச முடியும். இல்லை என்றால் பாராளுமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு சண்டையை மூட்டி உரையாப்பா, நீ அமைதியா இருப்பா அப்படின்னு கண்டிப்பார். அதனால மோடியுடைய அனுமதி இல்லாம உச்ச நீதிமன்றத்தின் மீது இந்த அளவுக்கு கடுமையான விமர்சனத்தை நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் வைத்திருக்க வாய்ப்பே இல்லை. சோ இந்த சூழ்நிலை ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசாங்கத்துக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை வழங்கியது. பத்து மசோதாவுக்கு அனுமதியும் அளித்தது. நம்முடைய ஆளுநர் அவர்கள் மசோதா தொடர்பாக முடிவெடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கம்ப்ளீட் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏ படி பத்து மசோதாக்களுக்கும் அனுமதி அளித்து இனிமே அது சட்டமாக்கப்படுகிறது அப்படின்னு ஒப்புதல் அளித்து ஆளுநருக்கு எதிராகவும் குடியரசுத் தலைவருக்கு எதிராகவும் உச்ச நீதிமன்றமானது சில கருத்துக்களை தெரிவித்தது. அது மட்டும் கிடையாது, ஆளுநருக்கும் நம்முடைய குடியரசுத் தலைவருக்கும் மாநிலங்கள்ல இருந்து மசோதாக்கள் வந்தால் அந்த மசோதாக்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒப்புதல் அளிக்கலாம், இல்ல பதில் அளிக்கலாம், இல்ல முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கால நிர்ணயத்தை செய்திருக்கின்றார்கள். ஆளுநர் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு ஒரு மசோதாவை அனுப்பி வைத்தால் குடியரசுத் தலைவர் ஒரு மாதத்துக்குள்ளாக முடிவெடுத்து விட வேண்டும்.
ஒருவேளை சட்டமன்றமானது ஒரு மசோதாவை இயற்றி அனுப்புகுதுன்னு வச்சுக்கோங்க, ஆளுநர் அதன் மீது முடிவெடுக்க வேண்டும் என்றால் மூன்று மாத காலம் அவகாசம் எடுத்துக்கலாம். இல்ல குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்கன்னா ஒரே மாசத்துல அனுப்பிடணும், இல்ல கையெழுத்து போடுறீங்கன்னா உடனடியாக கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் மசோதா தொடர்பாக முடிவெடுப்பதற்கு கால நிர்ணயத்தை நிர்ணயித்து உத்தரவிட்டது உச்ச நீதிமன்றம். இதுதான் பாராளுமன்றத்தை விட உச்ச நீதிமன்றத்துக்கு சூப்பர் பவர் இருக்குதா? இன்னைக்கு பாராளுமன்றம் செய்கின்ற வேலையை உச்ச நீதிமன்றமே செய்கிறதே அப்படின்னு நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஏன்னா மசோதா மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக அந்த மசோதாக்கள் சட்டமாகிவிடும். இன்னைக்கு நம்ம நாட்டுல என்னையா நடந்துகிட்டு இருக்கிறது, இல்ல நீதிமன்றத்துல தான் என்ன நடந்துகிட்டு இருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கின்றார். அது மட்டுமல்ல, ஒரு நீதியரசர் வீட்டுல கட்டுக்கட்டாக பணம் எடுத்தாங்க. அந்த பணம் எடுத்த விஷயமானது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு வாரத்துக்கு பிறகுதான் தகவலே தெரியுது. சோ நீதியரசர் வீட்டுல கைப்பற்றப்பட்ட பணம் பொதுவெளிக்கு தெரியாம ஒரு வார காலம் ரகசியம் காக்கப்பட்டது யாரால? யாரு உத்தரவிட்டது? ஏன் மூடி மறைக்கணும்? சரி, ஒரு நீதியரசர் வீட்டுல கட்டுக்கட்டா பணம் எடுத்தாங்க, அவங்கள எதனை அடிப்படையில ஒரு நீதிமன்றத்திலிருந்து வேற நீதிமன்றத்துக்கு மாத்தினாங்க? அப்படி மாத்துறதுக்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர்களுக்கு அதிகாரம் இருக்குதா? நிர்வாகத்தை அவங்களே கையில் எடுத்துக்கிட்டாங்களா? இல்ல ஒரு நீதிபதி வீட்டுல கட்டுக்கட்டா பணம் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க, அதை விசாரிப்பதுக்கு மூன்று நபர் கொண்ட குழுவை போட்டாங்க. ஆனால் எந்த அதிகாரத்தின் பெயர்ல போட்டாங்க? இல்ல எந்த சட்டத்தின்படி அந்த மூன்று பேரை விசாரிப்பதற்காக போட்டாங்க? அப்போ எல்லா அதிகாரங்களும் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிறதா? நம்ம நாட்டுல குடியரசுத் தலைவருக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதை வேற எந்த பதவிக்கும் கிடையாது. மாண்புமை மிக்கது குடியரசுத் தலைவர் பதவி. அவங்களுக்கு உச்ச நீதிமன்றமானது உத்தரவு போட முடியுமா? அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் குடியரசுத் தலைவர்கள். சோ அவங்களுக்கே இவங்க உத்தரவு போடுறாங்கன்னா சூப்பர் பவரா நீதியரசர்களுக்கு? இல்லப்பா, உச்ச நீதிமன்றத்துல முப்பது நீதியரசர்கள் இருக்கிறாங்க, ஆனா மூணே மூணு பேர் கூடி எல்லாவற்றையும் முடிவு செய்கின்றார்கள். அவங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறதா? விசாரணை அமைப்புக்குள்ள வராதவர்கள் ஆளுநர்கள், துணை குடியரசுத் தலைவர்கள், அப்புறம் குடியரசுத் தலைவர்கள், பிரதமர் மோடி. பிரதமர் மோடி அல்ல, யார் பிரதமரா இருக்காங்களோ அவங்கெல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ள அவ்வளவு சீக்கிரமாக வரமாட்டாங்க.
ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி பார்க்கின்ற போது இவங்க விசாரணைக்கு ஆட்படுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். இவங்க மீது வழக்கே பதியலாம் என்ற நிலைக்கு உச்ச நீதிமன்றமானது கொண்டு சென்றிருக்கிறது. சோ அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய குடியரசுத் தலைவர்களை கூட விசாரிக்கலாம், அவங்களுக்கு உத்தரவிடலாம் அப்படின்ற சூப்பர் பவர் உச்ச நீதிமன்றத்துக்கு எப்போ வந்தது? சரி, குடியரசுத் தலைவரை கூட விசாரிங்க, உத்தரவிடுங்க. ஆனா நீதியரசர்களை விசாரிக்க கூடாதா? அவங்க மீது வழக்கு பதியக்கூடாதா? அவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவங்களா இல்ல அப்பாற்பட்டவங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சூப்பர் பவர் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு ஏ. சோ அது பாராளுமன்றத்தின் மீது வீசப்படுகின்ற அணுகுண்டு மாதிரி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்முடைய ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் வந்து சொல்றார். உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் ஒன்னே ஒன்று தான். உங்களுக்கு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ஐந்து பிரிவின் படி அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி புதுசா வருகின்ற ஆட்சியாளர்களுக்கோ இல்ல குடியரசுத் தலைவர்களுக்கோ சந்தேகம் வருகின்ற போது அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி விளக்கி சொல்லலாம், புரிய வைக்கலாம். ஆனால் எந்த சட்டத்தையும் நீங்க உருவாக்க முடியாது, எந்த ஒரு மசோதாவையும் சட்டமாக்க முடியாது. ஸோ பாராளுமன்றத்தினுடைய எல்லா நடவடிக்கைகளும் நீங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சூப்பர் பாராளுமன்றமா நம்ம நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஏன்னா ஒரு மசோதா இயற்றி அனுப்புறாங்க, அந்த மசோதாவில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு தெரியும், குடியரசுத் தலைவருக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக சட்டம் இயற்றியிருந்தாங்கன்னு வச்சுங்க, அப்போ அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குறி ஆக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஏன்னா மத்திய அரசாங்கம் இயற்றுகின்ற சட்டம் தான் மாநிலங்களுக்கு பொருந்தும். ஆனா மாநிலங்கள் இயற்றுகின்ற சட்டம் மத்திய அரசாங்கத்துக்கு பொருந்தாது. குதர்க்கமாக மாநில அரசாங்கம் இயற்றுகின்ற சட்டமானது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருந்தா என்ன பண்றது? இல்ல மத்திய அரசாங்கத்தை கட்டுப்படுத்துற மாதிரி அந்த சட்டங்கள் இருந்தா என்ன பண்றது? அப்போ மசோதா அனுப்புறாங்க இல்லையா, அந்த மசோதா எந்த வகை சார்ந்தது? இந்த மசோதாவுக்கு நாம அனுமதி அளிக்கிறோமே, இந்த மசோதா நடைமுறைக்கு வந்தா மத்திய அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை, ஆளுநருக்கு என்ன பிரச்சனை, குடியரசுத் தலைவருக்கு என்ன பிரச்சனை, நிர்வாகத்துல என்ன பிரச்சனை? இப்படி மசோதாவுக்கு அனுமதி அளிப்பதற்கு முன்பாக இந்த நிர்வாக சிக்கலை எல்லாம் நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா கணக்கிட்டு இருக்க வேண்டும். ஏப்பா ரொம்ப நாள் கிடப்புல கிடக்குதுப்பா, அதனால அந்த பத்து மசோதாவுக்கு நாங்க அனுமதி அளிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது பல்கலைக்கழக மசோதா.
யூஜிசி கிட்ட இருந்து தமிழக அரசாங்கமானது நிதி வாங்குது. பல்கலைக்கழகங்கள் யூஜிசியினுடைய அனுமதி பெயர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பாடத்திட்டங்களோ அல்லது பரீட்சையோ வைக்கணும். ஸோ யூஜிசி மற்றும் மாநில அரசாங்கம் இவை இரண்டும் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு மாநிலங்களே செய்யும் இந்த பத்து மசோதாவுக்கு அனுமதி அளித்ததன் மூலமாக. ஏன்னா இனிமே மாநில அரசாங்கங்கள் நடத்தக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு முதல்வரே வேந்தராக இருப்பார். அவரே பல்கலைக்கழகத்தினுடைய பிரின்சிபால் என்று சொல்லப்படுகின்ற துணைவேந்தர்களை அவரே வந்து நியமிக்கலாம். ஸோ ஏற்கனவே பல கல்வியாளர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளே வச்சிருக்காங்க, தயவு செய்து பல்கலைக்கழகங்கள்ல வந்து அரசியலை புகுத்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப திடீர்னு முதல்வரை வேந்தர் ஆக்கினதுனால ஏற்கனவே யூஜிசி வழங்கின பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு நடத்துவாங்களா? யூஜிசி அடிப்படையில் பரீட்சை நடத்துவாங்களா? ஸோ யூஜிசியே வேண்டாம், நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது யூஜிசி கிட்ட இருந்து காசு கேட்க மாட்டாங்களா? அதனால ஒரு சட்ட மசோதாவை சட்டமாக்குகின்ற போது நீதிமன்றமானது அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ந்திருக்க வேண்டும். கிடப்புல இருக்குதே என்பதற்காக நூத்தி நாற்பத்தி ரெண்டு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பத்து மசோதாவுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. அதெல்லாம் கூட பரவாயில்ல. குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அரசியலமைப்பு சட்டத்துல உயர்வான இடத்துல அவர் இருப்பதனால நீதிமன்றங்கள் அவர் தொடர்பாக எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்று அரசியலமைப்பு சட்டமானது சொல்லுது. இப்ப ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நாடாளுமன்றத்துக்கும் கட்டுப்பட்டவர். அதனால ஆளுநர், குடியரசுத் தலைவர் இந்த இரண்டு பேருக்கும் எந்த விதமான உத்தரவுகளும் பிறப்பிக்க முடியாது. என்ன பண்ண முடியும் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆலோசனை வழங்கலாம், இல்ல பரிந்துரை வழங்கலாம். ஆனா உச்ச நீதிமன்றத்தினுடைய பர்திவாலா நீதியரசர் அவர்களும் ஆர் மகாதேவன் அவர்களும் பாருப்பா மசோதான ஒண்ணு அனுப்புனாங்கன்னா அது கந்தலோ கூலமோ, நாட்டுக்கு உகந்ததோ உகந்தது இல்லையோ, ஆனா அந்த மசோதாவை ஒரு மாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு கால நிர்ணயம் செய்வது குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தையே கேள்விக்குறியாக்குற மாதிரி இருக்கிறது. அப்போ இன்னைக்கு குடியரசுத் தலைவரிலிருந்து பாராளுமன்றத்திலிருந்து மொத்தமே நீதிமன்றங்கள் தான் வழிகாட்டுகின்றனவா இல்ல வழிநடத்தி செல்கின்றனவா? அப்போ பாராளுமன்றத்துடன் நீதிமன்றம் விளையாடுகிறதா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நீதிமன்றமும் அரசும் நிர்வாகமும் மூன்றும் ஒரு சேர கைகோத்து கொண்டு நடக்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நம்ம என்னன்னு சொல்றது அப்படின்னு ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் வந்து சொல்றார். நம்ம நாட்டுல பாராளுமன்ற ஜனநாயகம், இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்துல உயர்ந்த அமைப்புகள் நீதிமன்றம், குடியரசுத் தலைவர், பிரதமர், அதாவது பாராளுமன்றம். சோ இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளக்கூடாது. ஆனா எதன் அடிப்படையில குடியரசுத் தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கால நிர்ணயத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்ற ஜனநாயகத்துல பாராளுமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பறிக்கிறதா அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் செம்ம கேள்வி கேட்டுக்கிறாருப்பா உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பார்த்து. குறிப்பா சொல்ல போனோம்னா நீதியரசர்கள் கிட்ட வெளிப்படை தன்மை அல்ல, அதோட போச்சுன்னா எங்களுக்கு எல்லா அதிகாரம் இருப்பது போலவே அவங்க நினைத்து கொள்ளுகின்றார்கள். அதனால இப்ப மோடியை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறார்னு பார்க்கும் பொழுது உச்ச நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை வழங்குச்சு இல்லையா, அந்த தீர்ப்பு நீர்த்து போகும் அளவுக்கு அவசர சட்டத்தை ஒண்ணு கொண்டு வர போறாங்க. அந்த அவசர சட்டத்தின் மூலமாக உச்சநீதிமன்றம் வழங்கின தீர்ப்பானது முடக்கி வைக்கப்படும். அதனாலதான் பாராளுமன்றத்தினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? இங்கிலீஷ்காரன் நீதியரசர்களை பார்த்து my Lord my Lord அப்படின்னா, மை லார்ட்னா கடவுளே, என்னுடைய கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு விழிப்பதுக்கு அர்த்தம். ஒருவேளை நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை எல்லாம் தாண்டி தங்களை கடவுளாகவே நினைச்சுக்கிட்டாங்களா என்னவோ தெரியலப்பா. வர வர தீர்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து யாரும் கேள்வி எழுப்ப முடியாத அளவுக்கு, குறிப்பா பாராளுமன்றமோ சட்டமன்றமோ கேள்வி எழுப்ப முடியாத அளவுக்கு எந்த விதமான கிளாரிபிகேஷனும் இல்லாம ஏதோ ஒரு விருப்பத்தின் அடிப்படையில தீர்ப்பு வழங்குற மாதிரியே இருக்கிறது. அதனால்தான் ஜெகதீஷ் தங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொதித்து எழுந்து விட்டார். ஜெகதீஷ் தங்கரை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தானை சார்ந்தவர். அவரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அடிப்படையில் அவர் வந்து மூத்த வழக்கறிஞர். அது மட்டும் கிடையாது, ஜெகதீஷ் தங்கர் சொல்றாரு, இந்தியாவில் ஒரு ஐந்து வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் மீண்டும் மீண்டும் வந்து வாதாடி இந்த நீதிமன்றங்களை தவறான வழிக்கு அழைத்து செல்லுகின்றார்கள் என்று சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த ஐந்து வழக்கறிஞர்களையும் சாடி இருக்கின்றார்கள். சரி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. எப்படி ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எல்லை கடந்து செயல்படக்கூடாது, அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு அமைச்சரவையினுடைய ஆலோசனைப்படி தான் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்று வாதிடுகின்றவர்கள் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி ஆளுநர் எல்லையை கடந்து செயல்படக்கூடாதோ அதே மாதிரி நீதிமன்றங்களும் அவங்க எல்லையை கடந்து செயல்படக்கூடாது. இதுதான் மோடி அவருடைய எண்ணமா இருக்கிறது. ஸோ நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்றத்தை மதிக்க வேண்டும்.
இப்போ ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயம் செய்திருப்பது பாராளுமன்றத்துக்கு கால நிர்ணயத்தை செய்திருப்பது போல தெரிகிறது. பாராளுமன்ற ஜனநாயகத்துல பாராளுமன்ற நடைமுறை வழக்கங்கள்ல நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இருக்கிறது. சோ இது பாராளுமன்றத்தினுடைய அதிகாரத்தை குறைப்பது போல இருக்குது. நாங்க தான் சூப்பர் பவர், எங்களை தாண்டி வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறதுங்க. சட்டம் இயற்றுவது, சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவது இவை நாடாளுமன்றம். அந்த சட்டத்தை பற்றி படித்து புரிந்து கொண்டு சட்டத்தின்படி தண்டனை வழங்குவது மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம். நீதிமன்றம் நாடாளுமன்றத்தை வழிநடத்த முடியாது. அதே மாதிரி நாடாளுமன்றமும் நீதிமன்றத்தை வழிநடத்த முடியாது. ஸோ மொத்தத்தில் சபாநாயகர் விஷயத்துல நீதிமன்றம் எப்படி தலையிட முடியாது என்று சொல்றாங்களோ அதை மாதிரி தாங்க நாடாளுமன்ற விஷயத்துல நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. ஸோ மொத்தத்துல எங்கேயோ ஒரு இடத்துல தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால நேரத்தை நிர்ணயித்தது அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறது. ஜெகதீஷ் தங்கர் சொன்னதிலேயே மிகப்பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேர் மீது வழக்கு தொடுக்கலாம், அத்தனை பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கலாம். ஆனா உச்ச நீதிமன்ற நீதியரசர்களை மட்டும் விசாரிக்க முடியாதா? அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஏன்னா இதுவரைக்கும் எத்தனை நீதியரசர்கள் தவறு செய்கின்ற போது தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கெல்லாம் போடுறாங்க. ஆனா நீதியரசர்கள் தவறு செய்கின்ற போது அவங்க மீது என்ன நடவடிக்கை, யார் எடுப்பது, யார் அதுக்கு பொறுப்பு? சோ நீதியரசர்கள் தண்டித்ததாக, தண்டனை பெற்றதாக நமக்கு நினைவே கிடையாது. அதாவது ஓய்வு பெற்ற நீதியரசர் மார்கண்டேய கட்சி அவருக்கு தண்டனை வழங்கின மாதிரி தெரிகிறது. அது கூட ஒரு ரூபா தான் தண்டனை போட்ட மாதிரி இருக்குது, அதாவது ஃபைன் விதித்த மாதிரி இருக்குது. மற்றபடி எதுவும் பெருசா ஓய்வு பெற்ற நீதியரசர்களுக்கு கூட தண்டனை கிடைத்த மாதிரி தெரியல. ஸோ நீதியரசர்கள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. அதன் அடிப்படையில் தான் ஜெகதீஷ் தங்கர் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஸோ சட்ட வரைமுறை எல்லைகள்லாம் கடந்து உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் செயல்பட்டு இருப்பதனால நாடாளுமன்றத்தில் நம்ம மோடி அவர்கள் சாட்டையை சுழற்ற போறார். ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், மூத்த அமைச்சர்களை அழைத்து ஆலோசனை நடத்தினார். அது மட்டுமல்ல, நேரடியாக போய் குடியரசுத் தலைவரையும் சந்தித்தார் நம்முடைய மோடி அவர்கள். ஒருவேளை மூத்த அமைச்சர்களையும் அமித்ஷாவையும் தனித்தனியாக மோடி அவர்கள் சந்தித்து பேசியதனாலும் குடியரசுத் தலைவரை போய் சந்தித்து பேசியதனாலும் பொது சிவில் சட்டத்தை அடுத்த கூட்டத்தொடரில் கொண்டு வர போறாங்களோ, அதற்கான முன்முடிவைத்தான் இப்போது பேசி எடுத்திருக்கின்றார்களோ அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக கூட இருக்கலாம், இப்போ தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரி சாட்டையை சுழற்ற போகின்றார் மோடி அவர்கள் என்பதை கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இது நீதிமன்ற விஷயமாக இருப்பதனால சட்டத்திட்டங்கள் தெரியாம வாய் விட்டுறக்கூடாது என்பதனால என்ன செய்தி எனக்கு கிடைச்சதோ அதை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். நன்றி நண்பர்களே.